இந்த வீடியோ பதிவில் குன்றத்தூர் முருகன் கோவிலில் நடந்த ஒரு சிறப்பான ஒரு தரிசனம் தான். எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான நிகழ்வுகள் எல்லாமே வந்து நேற்றுக்கு நடந்தது. அந்த சுவாரஸ்யமான வீடியோ பதிவு தான் உங்களுக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க.
ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று இந்த வீடியோ பதிவில் நேற்று எனக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வேல்மாறல் பூஜை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அசைவம் சாப்பிடாம இருந்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த ரெண்டு நாட்கள்ல வந்து எங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் ஒருத்தவங்க வராங்க. வந்தாங்க. அவங்களுடைய மகனுக்கு வந்து திருமணம் அப்படின்னு சொல்லி கல்யாண இன்விடேஷன் வந்து கொடுக்குறாங்க. வாங்கி பார்த்ததும் எனக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி என்னன்னா, திருமணம் வந்து
குன்றத்தூர் முருகன் கோவில்
காலையில கல்யாணம் வச்சிருக்காங்க. ஈவினிங் ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சத்திரத்தில் வந்து ஈவினிங் ரிசப்ஷன் வச்சுருக்காங்க. ரொம்ப பக்கத்தில் தாம்மா இருக்குது, நீங்கள் கோவிலுக்கு வந்தால் மாதிரி இருக்கும், திருமணத்துக்கு வந்தால் மாதிரி இருக்கும், கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, நம்ம வந்து இப்போ விரதம் இருக்கிற நாளில் ஃபஸ்ட் டைமாக வந்து முருகர் கோவிலுக்கு நம்ம போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து முருகராக நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள அப்படியே ஒரு பரவசமாக ஆயிடுச்சு. கண்டிப்பாக எப்படி நம்ம திருமணத்துக்கு போவோம், முருகரையும் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு மனசுக்குள்ள மனசுக்குள்ள வந்து ரொம்ப ஆசையை வந்து வளர்த்துக்கிட்டேங்க. நான் நான் நினச்சி திங்கக்கிழமை காலையில் கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படி முருகப்பெருமானை பார்த்துட்டு வரணும்னு நான் நினச்சேன். திங்கக்கிழமை என் கணவருக்கு வந்து லீவ் போடவே முடியாது, ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வேணால் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னார். சரி பரவாயில்ல, கண்டிப்பாக எப்படியும் நம்ம போக தானே போகிறோம்னு மனசுக்குள்ளே வந்து ஆசையை வளர்த்துக்கிட்டேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. என் கணவர் வந்து நான் வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறது, கோவிலுக்கும் போகணும் கல்யாணத்துக்கும் போகணும், அடடா என்னடா இது நமக்கு அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் என்னோட அண்ணி வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஃபோன் பண்ணுறாங்க. நான் வந்து அந்த ரிசப்ஷனுக்கு போகலான்னு இருக்கேன், நீ வரியா அப்படின்னு என்னை கூப்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்க அண்ணி நானும் வரேன் போகலாம் அப்படின்னு வந்து நான் அவங்ககிட்ட சொல்லிடுறேன். மத்தியானம் ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈவினிங் வந்து போன உடனே கவர் கொடுத்துட்டு சாப்பிடக்கூட நேரம் இருக்காது, நம்ம உடனே திரும்புகிற மாதிரி இருக்கும், ஏன்னா இன்னும் ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருக்குது, அதனால் வந்து சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவோம் அப்படின்னு ம மதியானம் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. காலையிலேருந்து ஆசை ஆசையாக இருந்தா கோவிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு. ஆனால் மத்தியானம் வந்து போக முடியாது. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், கவர் கொடுக்குறோம், உடனே கிளம்புறோம், அதனால் வந்து கோவிலுக்கு போக முடியும். ஏன்னா கோவிலுக்கு போகலான்றதை பற்றி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்களும் போகலான்னு தான் சொன்னாங்க. ஆனால் அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, இன்னும் ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருக்குமா, அதனால் வந்து கோவிலுக்கு போக முடியாது, நம்ம ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணி கவர் கொடுத்துட்டு உடனே நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க மத்தியானமே என்கிட்ட சொல்லிட்டாங்க.
மனசுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, கை கெட்டினது வாய் கெட்டவே இல்லையே அப்படின்ற மாதிரி. சரி நமக்கு கொடுப்புனா அவ்வளோதான், சரி பரவாயில்ல, அந்த முருகனுடைய சன்னிதானம் கீழ் பாதத்தில் நின்று அவரை வணங்கிட்டு நமக்கு கிடைச்ச பாக்கியம் அவ்வளோதான்னு சொல்லி கோபுரத்தை கோபுரத்தை பார்த்து ஒரு வணக்கத்தை போட்டு வந்துடுவோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே வந்து என்னென்னமோ சொல்லி நானாக தேத்திக்கிறேன். ஏன்னா ஒரு நாலஞ்சு நாளாக கண்டிப்பாக போவோம்னு சொல்லி ஆசையை வளர்த்துக்கிட்டு கன்ஃபார்ம் ஆகி திடீர்னு வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுது. சரி நமக்கு கிடைச்சது அவ்வளோதான் சொல்லி உண்மையாக வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே ஆயிடுச்சுங்க எனக்கு. அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் மனசை வந்து தேத்திக்கிட்டேன், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு நடுவில் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. என்னென்னா அவங்க வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை விரதம் இருக்காங்க போல், இப்போ இருபது நாள் ஆயிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து குன்றத்தூர் முருகன் போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கு. கோவிலுக்கு கிளம்புறாங்க. கிளம்புன உடனே அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆனதுனால போக முடியாத ஒரு சூழ்நிலை. மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, போகணும்னு நினச்சி போக முடியலன்னா எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. நான் வந்து அவங்களுக்கு சொல்கிறேன், சிஸ்டர் கவலையே படாதீங்க, நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை முழுசாக முடிச்சுட்டு நீ வா, நான் உனக்கு ஒரு சிறப்பான தரிசனம் கொடுக்குறேன் அப்படின்னு முருகர் சொல்கிறாரு, அதனால கவலைப்படாதீங்க சிஸ்டர் அப்படின்னு நான் அவங்களுக்கு மனசு தேத்துற மாதிரி மெசேஜ் பண்ணுறேன். இதை தான் எனக்கும் பொருந்தும்னு நினச்சிக்கிட்டு சரி நம்மளும் வந்து நாற்பத்தி எட்டு நாள் முடிப்போம், அதுக்கப்புறம் முருகரோட தரிசனம் இருக்கு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் வந்து மனசை வந்து தேத்திக்கிட்டேன். ஈவினிங் வந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அங்கே போனதும் மனசு முழுக்க படபட படபடன்னு அடிச்சுக்குது. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இங்கே வந்து சத்திரம்னு வைங்களேன், இங்கேருந்து ஒரு ஒரு பத்து இருபது அடி தூரத்தில் தாங்க கோவில். ஆனால் மலை ஏறணும், ஆனால் மலை ஏறி போய் தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு படிகள்னு நினைக்கிறேன். மலை ஏறி போய் தான் வந்து பார்க்கறது. அரை மணி நேரம்னா ஆகும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு சாமியை பார்த்துட்டு வரணும்னாலும் குறைஞ்சது அரை மணி நேரம் ஆகும். நான் வந்து சத்திரத்தில் வந்து இறங்கிட்டேன். என் கவனம் மொத்தம் முருகர்கிட்ட தான் இருக்குது. இறங்கிட்டோம். அங்கே தான் ஒரு ட்விஸ்டே நடந்தது. என்னென்னா, இறங்கிட்டு நாங்கள் எல்லோரும் மேலே மண்டபத்துக்கு மேலே போனோம். மேலே போயிட்டு பார்க்குறோம், பொண்ணே வரல. உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு சந்தோஷம். ஏன்னு கேளுங்க, பொண்ணு வந்தால் தானே கவர் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்தேன். இல்லை அப்போ தான் என்னுடைய மாமா வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காரு. எனக்கு முருகர் ஃபோட்டோ வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னாலே அவர் வந்திருக்காரு. அவர் வந்ததும் இல்லை, நீ இன்னும் முருகர் போய் பார்க்கலையா, எவ்வளோ அம்சமாக காட்சி கொடுக்குறாரு தெரியுமா, இதோ இப்படி சட்டுன்னு போகிறதுக்குள்ள வந்துடலாமா, எழுபத்தஞ்சு படிக்கட்டு தான், இதோ போ உடனே போ அப்படின்ற மாதிரி என்னமோ முருகரே கூப்பிட்டா மாதிரி இவர் என்கிட்ட வந்து சொல்றாரு. இவ்வளோ கேட்டுட்டு நம்ம அமைதியாக அங்கே இருக்க முடியுமா? அப்புறம் தான் ஒரு முடிவு பண்ணேன். நான் விஷாவை கூட்டிகிட்டு போயிருந்தேன். விஷாவை மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டு என்னுடைய அண்ணன் பையன் வந்து நின்றுட்டு இருந்தான். அவன் கமல் கிட்ட போய், தம்பி நான் வந்து கோவிலுக்கு போகிறேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன், எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சீக்கிரம் வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறேன், இதனால எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விஷா குட்டியை மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டு வேக வேகமாக ஓடுறேன். அந்த சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த எழுபத்தஞ்சு படிக்கட்டை இப்படின்றதுக்குள்ளே நான் மேலே ஏறிட்டேன்னா பாருங்கள், அவ்வளோ ஹாப்பினஸ், அவ்வளோ சந்தோஷம். உங்களுக்கு கிளிப்பு வேணால் கொடுக்குறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோ எடுக்க அல்லோடே கிடையாது. வெளியே வேணால் எடுத்துக்கலாம், ஆனால் இருட்டு, சுத்தமாக எதுவுமே எடுக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஏழரை மணி இருக்கும் போனது.
இருட்டுன்றதுனால அதிகமாக வீடியோஸ் எடுக்கல. அந்த படி ஏறினது அந்த எப்படி ஏறினே தெரியல, அவ்வளோ வேக வேகமாக ஏறுறேன். ஒரு விளக்கு போடுறதுக்கு என்ன திரி பூ எதுவுமே வாங்கலை. முருகா முருகான்னு சொல்லிட்டு மட்டும் அவ்வளோ வேக வேகமாக போயிட்டேன். போய் நின்னதும் அவ்வளோ சந்தோஷம். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு பிள்ளையாருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு நம்ம போய் முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கியூ நிற்கலான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நிற்கிறாங்க. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் காலவராவது ஆகும். பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு ரவுண்ட் வந்து அந்த கியூவில் வந்து நின்னேன். கியூவில் நின்ன நேரத்துல இருந்து திருத்தணியில் உதித்தரும் ஒருத்தன் மலை விருத்தேன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையின் நடத்து குகன் வேலேன்னு அந்த மந்திரம் மட்டும் வாய் ஓயில நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். சத்தமாக வேற சொன்னேன். சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்னை பார்க்குறாங்க. யார் பார்த்தாலும் எனக்கு கவலை கிடையாது, நான் முருகனை பார்க்க வந்திருக்கேன், முருகர் என்னை வர வச்சிருக்காரு, நான் சொல்லுவேன். ஏன்னா வீட்டில் படிக்கும்போதே வீடை கோவிலாக நினைக்கிறோம், நம்ம முன்னாடி இருக்கிற சாமி ஃபோட்டோவை சாமியாக நினச்சி படிக்கிறோம். ஆனால் அந்த இடம் அங்கே உண்மையாகவே கோவிலில் நிற்கிறோம், முருகப்பெருமானோட சன்னிதானத்தில் நிற்கிறோன்னும் போது மந்திரம் சொல்லாமல் இருக்கலாமா? இதில் எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எப்போ நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலுமே சரிங்க, கியூ நிற்கிறீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்னு நினைங்க. போன உடனே சாமி பார்த்துட்டு வரவங்களுக்குலாம் அருள் கிடைக்காது. கியூவில் நிற்கிறீங்க பாருங்க, நிற்கிற நேரம் முழுக்க எந்த தெய்வமோ அந்த கோவில் சன்னிதானத்தில் இருக்கிற அந்த தெய்வத்தோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்களேன், இரட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் எப்பவுமே கோயிலுக்கு போகிறோம், கியூ நிற்கிறேன்னா தாராளமாக போய் நின்றுடுவேன். நின்று அந்த பத்து நிமிஷம் இருக்கும்ல, அந்த பத்து நிமிஷமும் வாய் ஓயில எனக்கு சத்தமாக சொல்கிறேன். அதுவும் யார் என்ன பார்த்தாலும் எனக்கு கவலை இல்லைன்ற மாதிரி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு நான் பாட்டுக்கு சொல்ல ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லை, குமாரஸ்தவம் இருக்கு இல்லையா, அதையும் வந்து நாற்பத்தி நாலு மந்திரம் இல்லையா, அதையுமே வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை படித்து கிட்ட கருவறை கிட்ட போக போகிறேன், ஃபோன் எடுத்து வச்சுட்டேன். அப்படியே என்ட்ரி ஆக போகிறேன். என்ட்ரி ஆன உடனும் வெற்றிவேல் முருகனுக்கு கரோஹரா அப்படின்னு ஒரு சத்தம் ஒன்று கொடுத்தேன் பாருங்க. அது வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க கஷ்டத்தையே சொல்லி புலம்பிட்டு இருந்தாங்க போல. அந்த ஒரு குரல் குத்ததும் தானாக எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதை வாய் ஓயாம அந்த வெற்றிவேல் முருகனுக்கு கரோஹரா, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றது, அந்த பரவசம்னு வாங்களேன், அது போல இருந்தது. அழகா அந்த கியூ கிட்ட வந்துட்டேங்க. முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் சாத்தி இருக்கிறாங்க. பார்க்கவே ஆயிரம் கண்கள் வேணுன்ற மாதிரி தங்க கவசம் முருகர் வள்ளி தெய்வானையோட வந்து அங்கே காட்சி கொடுப்பாருல்ல. அதை பார்த்துட்டு அந்த விளக்கு வச்சிருந்தாங்க பாருங்க, விளக்கு தொடலான்னு புறம் எடுத்துட்டு போயிட்டாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டுட்டே இருந்தேன். அங்கதான் இன்னொரு ட்விஸ்ட் நடக்குது. என்னன்னா, கொண்டு போன விளக்கு வந்து கொஞ்சம் விஐபி மாதிரி இருப்பாங்கல்ல, பைசா கொடுத்துட்டு உள்ள கருவறை கிட்ட போவாங்கல்ல, அவங்களுக்கான ஆரத்தி நடக்குது போல. இப்போ நான் நேராக நிற்கிறேன், அதாவது முருகருக்கு நேர எதிரில் நான் நிற்கிறேன். என் பக்கத்தில் என் பையன் நிற்கிறான், நாங்கள் மட்டும் தான் நிற்கிறோம், பின்னாடியெல்லாம் இருக்காங்க. யாருமே எதுவுமே சொல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நான் நின்னேன்னா பார்த்துக்கோங்க, நேர் எதிரில் முருகப்பெருமான் இருக்கிறாரு. அந்த கொண்டு போ அவங்க கொண்டு வந்த மாலை இதெல்லாம் போடுறாங்க, ஆரத்தி எடுக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு நடந்ததுன்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. அதுதான் கிடையாது, எனக்காகவே நடந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ பேரின்பம், அவ்வளோ சந்தோஷம், என்ன சொல்கிறது, கண்ணில் ஆனந்த கண்ணீர். அவ்வளோ அழகாக ஆரத்தியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து அந்த தீபம் வந்து காமிச்சாங்க. மனசார தொட்டு வணங்கிட்டு முருகப்பெருமானுக்கு நன்றி நன்றி நன்றி. இப்படி ஒரு தரிசனம், சிறப்பு தரிசனம்னுவாங்களா, அது இதுதான். இப்படி ஒரு தரிசனம் கொடுத்ததுக்கு நன்றி மட்டும் மனசார சொல்லிட்டு, இந்த வேண்டுதல் இந்த வேண்டுதல் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் கோவிலுக்கு போனதே பெரிய அதிசயமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது வேண்டுதல்லாம் வைக்கிற இடமா அது. அவரோட அழகை பார்த்து அப்படியே மெய் மறந்து போய் நிற்கிற மாதிரி இருந்தது. அற்புதமான தரிசனம். ஆனால் ஒரு விஷயங்க, முருகர் இப்போ நினைச்சேன்னா அந்த முகம் மட்டும்தாங்க எனக்கு ஞாபகம் வருது. அவருக்கு அழகான முறையில் தங்க கவசம் வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுத்தாரு. நான் எவ்வளோ யோசித்து பார்த்தாலும் அந்த முழு உருவத்தை என்னால் கொண்டு வர முடியல. எனக்கு மட்டும்தானா இல்லை உங்களுக்கும் அப்படி இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மறதியும் ஒரு வகையான நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தானே திரும்ப திரும்ப நம்ம கோயிலுக்கு போவோம், கடவுளோட தரிசனம் வந்து பார்க்கணுன்ற ஒரு ஆவல் வரும்ல. அதற்காக தான் இந்த மறதின்ற ஒரு விஷயத்தை ஆண்டவன் கொடுத்துருக்கான்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு சர்ப்ரைஸாக நடந்தது. அழகாக பார்த்துட்டு வரேங்க. கொடி மரத்துக்கிட்டே எனக்கு சேவல் தரிசனம் கிடைச்சிது. எல்லா கிளிப்புமே நான் என்னென்ன கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேனோ எல்லாமே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அதை விட பார்த்தீங்கன்னா அந்த க்யூவில் வரும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்தாங்க. அது பெரிய விஷயங்க. எல்லாரும் விபூதி வாங்கி வாங்கி அங்கே அங்கே அங்கங்கே போட்டு வந்துடுறாங்க. எவ்வளோ அழகாக வந்து விபூதி கொடு அந்த பேப்பர் கொடுத்தாங்கல்ல, ரொம்ப அருமையாக இருந்தது அந்த விஷயம். ஆனால் நம்ம கையில் வாங்கும்போது வெறும் கையில் தான் வாங்கணும், பேப்பரில் வாங்கக்கூடாது. வாங்கி அதுக்கப்புறம் பேப்பரில் வச்சுக்கலாம். அதுபோல் அங்கே கொடிமர தரிசனம் சேவல் தரிசனம் முடிச்சுட்டு திரும்புகிறேன். ஏ சாயப்பா அப்படியே இன்னும் வந்து பரவசம் தான். அந்த உண்டியல் படத்தில் வச்சுருக்காங்க பாபாவுடைய ஃபோட்டோ. எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தது. பாபாவையும் தொட்டு வணங்கிட்டு வணங்கிட்டு வெளியே வரேன். துர்கையம்மன் சந்நிதி இருந்தது. இதுக்கு முன்னே போன முறை போனது கூட அதெல்லாம் பார்க்கல. ஒரு கோயிலுக்கு போனால் என்னவோ கருவறையில் இருக்கிற சாமியை மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஓடி வந்துடுறோம். அந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. கோவிலை சுற்றி இருக்கிற அந்த சாமியை எல்லாருமே பார்த்துட்டு வரணுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு முறை போயிருக்கேன். நான் இப்போ வந்து துர்கையம்மன்லாம் கூட பார்க்கவே இல்லை. இந்த தடவை பாருங்கள், துர்கையம்மன் கிட்ட போய் அங்கேயே ஆரத்தி எடுத்தாங்க. கரெக்ட் டைமுக்கு குங்குமம் கொடுத்தார். குங்குமம் கொடுக்கும்போது ஐயர் ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா, தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னார். அந்த வார்த்தையை கேட்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது. குங்குமம் வாங்கிட்டு இன்னொரு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, பாம்பன் சுவாமிகள் வந்து அங்கே இருந்தாருங்க. பாம்பன் சுவாமிகள் வந்து ஏதோ பூஜை நடக்க போகுது போல் அந்த கலசமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயாவை பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி.
கோவில்லாம் சுற்றி வர முடியல, நமக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் வந்து இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்தில் பாம்பன் சுவாமிகளை வந்து அங்கே பார்த்து தரிசனம் பண்ணுது. ஏன்னா இப்போ இந்த நேரத்தில் நம்ம அழகாக குமாரஸ்தவம் வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் பாம்பன் சுவாமிகளோட தரிசனம் கிடைச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஏன்னா இந்த கலியுகத்தில் கடவுளின் தரிசனமே கிடையாது அப்படின்றது ஒரு சாபங்க. அப்படி இருக்கும்போது இந்த கலியுகத்தில் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாரு அப்படின்னா அவர் வேற யாருமே இல்லை, பாம்பன் சுவாமிகள் தான். அப்பேற்பட்ட முருகனுக்கு இணையான முருகர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கலியுக கடவுள்ல முருகரையும் சொல்லுவாங்க, பாம்பன் சுவாமிகளுமே சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அவரை பார்த்ததுலுமே ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சின்ன சின்ன கிளிப் எடுத்தேன், அதை மட்டும் எடுத்துட்டு அப்படியே வெளியே வந்தேன். வெளியே வந்தது கொடி மரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மரம் இருக்கும், வேப்ப மரம். வேப்ப மரத்துக்கிட்ட வந்து ஒரு டேபிள் மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கே ஏறி நின்று பார்த்தோம் அப்படின்னா கோபுர கலசம் வந்து தெரியும். ஏற்கனவே ஒரு முறை போனப்போ நான் பார்த்தேன். இந்த மாதிரி அந்த டேபிள்லாம் எதுவுமே இல்லை, அதனால வந்து கோபுரம் வந்து தெரியல. ஏன்னா நிறைய பேர் தான் நம்ம வந்து அந்த டேபிள் இல்லை எடுத்துட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. சரி பரவாயில்லன்னு தூரத்துலேருந்து கோபுர தரிசனத்தை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே மரத்துக்கிட்ட வந்தால் பாபா இருந்தார். அங்கேயுமே பாபா சிலை இருந்தது. சாய் இல்லாத இடமே இல்லைன்ற மாதிரி பாபாவோட தரிசனம் முடிச்சுட்டு கொடி மரத்துக்கிட்ட விழுந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை முருகருக்கு சொல்லிட்டு, இப்படி ஒரு தரிசனம் கண்டிப்பாக என் வாழ்நாளில் கிடச்சிருக்காது. இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு வைங்களேன், இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சது இன்னைக்கு இந்த கோயிலுக்கு போக போகிறோம், எங்களோட தரிசனம் கிடைக்க போகுது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் போகவே மாட்டோம்னு நினச்சி திடீர்னு போய் ஒரு சிறப்பு தரிசனம் கிடச்சதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா நம்ம முருகர் மேலே எந்த அளவுக்கு அதீத பக்தி வச்சிருக்கோம் அப்படின்றத சோதனை கடவுள் கந்தன் அப்படின்றத எவ்வளோ அழகாக நிரூபிக்கிறார் பாருங்க. சோதனைன்னு ஒன்று கொடுக்குறாரு. உண்மையாக ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறமா கோயிலுக்கு வர வச்சு எவ்வளோ சிறப்பான தரிசனம் கொடுத்தாருல்ல. இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரத முறைக்கு இவ்வளோ பலன் இருக்குமா அப்படின்னு நான் வந்து அசந்து போய் நின்றுட்டேன். இது மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கட்டாயமாக நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு ஆளுங்க நான். அப்படி இருக்கும்போது நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் நான்வெஜ் சாப்பிடவே இல்லை, விட்டுட்டேன். ஆனால் என்னை கூ கோவிலுக்கு கூப்பிட்டு ஒரு தரிசனம் கொடுத்துக்கிறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அசைவம்ன்றது முருகருக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயமா, அதை விட்டோம் அப்படின்னா அவரோட அன்பை முழுசாக பெறலாம் அப்படின்றதுக்காக அன்பை வந்து நமக்கு அவரோட அன்பு நமக்கு முழுசாக கிடைக்கும் அப்படின்றதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் எதுவுமே இல்லை. எனக்கு வந்து அவரோட அன்பு வேணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பூஜையை நான் வந்து ஆரம்பித்தேன். ஏன்னா நீங்கள் அன்றைக்கி வீடியோ பதிவில் என்ன சொன்னேன்னா, நாற்பத்தி எட்டு நாள் விரத முறையை தயவு செஞ்சு யாருக்கும் சொல்லாதீங்க, சைலண்ட்டாக வச்சுருந்து பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் நான் மட்டும் வந்து எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன், இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து கவுளி அடிச்சுது. அதை நிறைய பேர் உணர்ந்து எனக்கு கமெண்ட் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அது பெரிய விஷயங்க. நமக்கு வந்து நல்லதுன்னு நினச்சி செய்யும்போது கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அப்படின்றதுக்கு கடவுள் அப்பப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உணர்த்துறாருன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக கோவில் முடிச்சுட்டு வெளியே வந்தேன். நான் வந்து நான் வந்து கையில் பைசா அதிகமாக கொண்டு போகல, ஒரு விளக்கு ஏற்றல, பூ எதுவுமே நான் வாங்கிட்டு போகல. ஆனால் வெளியே வந்தவுடனே ஒரு அம்மா வந்து மடிப்பிச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. என்கிட்ட இருந்த அந்த சில்லறையை மட்டும் போட்டேன். அவ்வளோ அந்த சில்லறைக்கு அவ்வளோ மனதார அவங்க வாழ்த்துனாங்க.
அதை கேட்டதுமே வந்து அவ்வளோ நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டு வர வச்சதுக்கு நன்றி சொல்லிட்டு வேக வேகமாக அங்கே வரேன். நான் வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் பொண்ணே வந்ததுன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் பொண்ணு வந்தது. அதுக்கப்புறம் போய் பைசா கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி வந்தோம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை வந்து முருகர் எனக்கு நேற்று நடத்தினாரு. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா, இதெல்லாம் வந்து நீங்கள் போடுறீங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினச்சா வேணால் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்னவோ தெரியல, நமக்கு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் நடக்குதுன்னா நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட உடனே ஃபோன் அடித்து எனக்கு இப்படி நடந்ததுன்னு சொல்லுவோம்ல. என்னமோ உங்களோட எனக்கு ஒரு கனெக்ட் வந்துருச்சு, உங்ககிட்ட இதை சொல்லணும். ஏன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் விரத முறையை வந்து எல்லாரும் எடுத்து எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்க இந்த நாற்பத்தெட்டு நாள் விரத முறையை நீங்கள் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சொல்கிறேங்க, ஒரு முறை செய்து பாருங்கள். அவ்வளோ அதீத பலனை வந்து முருகப்பெருமான் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து நம்பிக்கையோடு வந்து இந்த பூஜை செய்யுங்க. அங்கே நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்கிற ஒருத்தவங்களையும் எனக்கு பார்க்குற பாக்கியம் கிடைச்சிது. இன்னையோட அவங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் முடியுது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து எல் ஏன்னா இது எல்லாருமே செய்கிறாங்க, எல்லாருமே செய்து பார்த்து எல்லாரும் அந்த பலனை பலன் கிடைக்குதுன்றதை விட இப்படி ஒரு பூஜை செய்கிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்குதுல்ல, அதுவே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக தான் நான் நினைக்கிறேன். வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.